ஒரு சிறப்பான வரவேற்பை வழங்க வேண்டும் என உங்களிடத்தில் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தாமரை சொந்தங்களே, உங்களுடைய வெற்றி நாயகன் தேவநாயகன் எல் முருகன் இதோ உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள் பெரியோர்களே.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
காட்ட முடியும். மறுபடியும் மறுபடியும் குறுக்க போயிடுறேன்.
அவர்கள் இந்த நாட்டை, இந்த தேசத்தை இன்றைக்கு வளர்ச்சி பாதையிலே கொண்டு சென்று கொண்டிருக்க முன்னேறி கொண்டிருக்கிறது. இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே இன்றைக்கு ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக நாம் முன்னேறி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நம்மளுடைய விண்வெளியில சந்திராயன் மூணு எந்த நாடு கூட செலுத்தல, நம்மளுடைய நாடு செலுத்தி இருக்கிறோம். விமான நிலையங்கள், வந்தே பாரத் ரயில்கள், இப்படி இன்றைக்கு ஒட்டுமொத்த நாடும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள், இது பிரதமருக்கான தேர்தல், இது உள்ளாட்சி தேர்தல் இல்ல, சட்டமன்ற தேர்தல் இல்ல, இந்த நாட்டை ஆளுகின்ற பிரதமருக்கான தேர்தல். நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. நானூறு தொகுதிகளில் அவர் வெற்றி பெறுவார். அப்போ இந்த பகுதியினுடைய வளர்ச்சி, இந்த பகுதியினுடைய வளர்ச்சி, நம்மளுடைய ஊட்டியினுடைய வளர்ச்சி, மத்தியிலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, மாநிலத்திலையும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி வர வேண்டும். நீலகிரியிலும் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பகுதியினுடைய வளர்ச்சி, இந்த பகுதியினுடைய மேம்பாடு, இந்த பகுதியினுடைய அபிவிருத்தி, இந்த பகுதியை மேம்படுத்துவதற்கு நாம் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்க வேண்டும்.
நரேந்திர மோடிஜி அவர்களின் அன்பையும் பாசத்தையும் பெற்ற
ragamtv யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.